பணியாற்றணும் பூரா அவருக்கு தம்பி. அங்கே இப்ப தன்னெழுச்சியா மாணவர்கள் போராட்டம் நடக்குது. அந்த காலகட்டத்துல மாணவர் அமைப்புன்னு ஒரு அமைப்பு இருந்தது. அந்த மாணவர் அமைப்பு தான் திமுக கட்சியை வளர்த்ததே. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த மாணவர் அமைப்பெல்லாம் கலைச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு அது எதிராக திரும்பிடக்கூடும் அப்படின்ட்டு, தமிழ் தேசிய மாணவர் படையை அதை உருவாயிடக்கூடும்ட்டு கலைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதுல பெரும்பாலும் திமுக கட்சியை சேர்ந்த மாணவர்கள். இன்னைக்கு இளைஞர்கள் எப்படி சீமான் பின்னாடி இருக்காங்க, அப்படிதான் அன்னைக்கு திமுகங்கிறது அன்னைக்கு வந்து ஒரு புரட்சிகர இயக்கமா தான் பார்க்கப்பட்டது. தமிழ் இலக்கியங்கள் மேடையில பேசப்பட்டது, ஆரிய சனாதனத்தை எதிர்க்கப்பட்டது, பகுத்தறிவு பேசப்பட்டது. இப்ப ஈவேரா வந்து பகுத்தறிவு, ஆரிய சனாதன எதிர்ப்பு, அஹ் சமூக நீதி அந்த அந்த கண்ணோட்டத்தில் தான் அவர் இருந்தார் ஒழிஞ்சு தமிழை பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய சிறந்த மொழின்னு சொல்லல, அது காட்டுமிராண்டி மொழின்ட்டு போயிட்டாரு. அதுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கல, ஆங்கிலம் தான் நம்ம சிறந்ததுன்ட்டு போட்டாரு. ஆனா இவங்க அந்த இடத்துல தமிழை தூக்கி பிடிச்சாங்க. திமுக வந்து தமிழை தூக்கி பிடிச்சாங்க. குறிப்பா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறுல இருந்து இவங்க தமிழ் இலக்கியங்களை கையில எடுத்து அந்த ஒரு வகையில் தான் வந்து இவங்களால நம்ம நன்மை அடைஞ்சோம்னு சொல்லலாம். ஓரளவுக்கு இலக்கியங்கள் மக்கள் மத்தியில புழக்கத்துக்கு இவங்க மே படிச்சுட்டு மேடையில பேசி பேசி சங்க இலக்கியங்கள்ல தொல்காப்பியத்துல அப்படி இருக்கு, புறநானூற்றுல அப்படி இருக்கு, அகநானூற்றுல அப்படி இருக்குன்னு அந்த இலக்கிய சான்றுகளை கொடுத்து தமிழ் உணர்வு. ஏன்னா ஈவேராவுக்கு தமிழ் பிடிக்காது இல்லையா, இவங்களுக்கு ஈவேராவை பிடிக்காது. இப்ப அவரு எதை எதிரிங்கிறாரோ அதை இவங்க கையில எடுக்கணும், சரியா?
ஓகே.
அந்த அடிப்படையில் அவர் தமிழ் பிடிக்காதுன்னா நம்ம தமிழை தூக்கி பிடிக்கும். அந்த அந்த அடிப்படையில் தான் அவங்க தமிழை தூக்கி பிடிக்கிறாங்க.
ம். ஓகே.
அந்த உணர்வுல கொஞ்சம் மேலோங்கி வருதுன்னு வச்சுங்களேன். அப்ப பெரும்பாலான மக்கள், மாணவர்கள், காங்கிரஸ்ல இருந்த மாணவர்களும் அதுக்கு பங்கெடுத்திருக்காங்க.
ம், ம்.
பொள்ளாச்சி பகுதிக்கு போகும்போது பொதுமக்களை செத்துருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு பங்கு பெற்று பொதுமக்கள் செத்துருக்காங்க. ஆனா அறுவடை பண்ணது நீங்க பண்றீங்க.
அது.
இப்ப நீங்க வந்து பராசக்தின்ற பேர்ல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நாங்க நினைவு கூர்றோம்னு சொல்லி வேற உங்களுக்கு சொல்றதுக்கு எந்த வழி இல்லை. இதுலயும் ஈவேராவை கொண்டாட முடியல. அவரு கதாபாத்திரத்தை கொண்டாந்து அவர் ஏத்து திட்டுறது, காலி பசங்களை சுட்டு தள்ளுங்க, போலீஸ் கையில எதுக்கு தடி இருக்கு, முத்தம் கொடுக்க இருக்கா, துப்பாக்கிக்கு எதுக்கு பூ பறிக்க இருக்கா, ஏன் நாலு பேரை சுட்டு போடல, நாளைக்கு காலி பேரை சுட்டு போட்டாக்கா எல்லாம் ஓடி விடுவாள்ல. இந்த கா அரசு எதுவும் செய்யலைன்ன பிறகு தான் கட்சி தொண்டர்களுக்கே ஆணையிடுறாரு.